சென்னைக்கு பக்கத்துல 800 square feet DTCP approved வீட்டு மனை வெறும் 4 lakhs கிடைக்குமா?
No chance.
ஒருவேளை அப்படி ஒரு லே அவுட் பெருசா வளர்ந்து வர இண்டஸ்ட்ரியல் சிட்டி கிட்டேயே அமைஞ்சா எப்படி இருக்கும்?
கனவுல கூட நடக்காது.
அடுத்த சென்னையா கிரியேட் ஆயிட்டு இருக்கிற பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரியல் ஹப் பொன்னேரியில தான் இந்த அதிசயம்னு சொன்னா நம்புவீங்களா?
நம்ம பொண்ணு இல்லையா? வாய்ப்பே இல்லைங்க.
யார் சொன்னது? பொன்னேரி கிட்ட புது ஹார்பர் வர்றதால சென்னை பெங்களூர் இண்டஸ்ட்ரியல் காரிடார் ரோட பிளான் செஞ்ச சென்ட்ரல் கவர்மெண்ட் பொன்னேரிய நேஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் மேனுஃபேக்சரிங் ஜோனா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தெரியுமா?
அப்படியா?
ஆமா. அதனால உருவான மகேந்திரா சிட்டி, ஸ்ரீ சிட்டி மாதிரி Manalur industrial park, Polymar industrial பார்க்னு புதுசு புதுசா உருவாக்கிட்டு இருக்காங்க.
Wow, great!
அது மட்டும் இல்ல, சென்னை நார்த்தையும் சவுத்தையும் டைரக்டா கனெக்ட் பண்ற மாதிரி Ponneri to ECR Poonjeri periphery ring road வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க.
அதிசயமா இருக்கே.
நான் சொன்ன லே அவுட் பேரும் பொன்னேரி அதிசயம்தான். நம்ம GVN Homes வேகமா வளர்ந்துட்டு வர பொன்னேரியில 40 ஏக்கர்ல உருவாக்குன DTCP approved project தான் பொன்னேரியோட அதிசயம். மனைகளை பிரிக்கிற ஒவ்வொரு ரோடும் 40 அடி 30 அடின்னு அகலமா போட்டதோட ரெண்டு பக்கமும் ஆயிரக்கணக்கான மரங்களை நட்டு வளர்க்கறாங்க. இது போக வைசாக்ல இருந்து சென்னை வரைக்கும் ப்ரொபோசல்ல இருக்கிற ஈஸ்ட் கோஸ்ட் எக்கனாமிக்கல் காரிடர் ரோடும் நம்ம பொன்னேரி அதிசயம் பக்கத்துல தாங்க வரப்போகுது. இன்னைக்கு தங்கம் விக்கிற விலைக்கே 4 லட்சத்துக்கு வெறும் 5 பவுன் தாங்க கிடைக்கும். அதை விட 800 சதுரடி மனையோட விலை பெட்டர் தானே? அப்புறம் என்ன, உடனே கிளம்புங்க. நம்ம GVN Homes Ponneri அதிசயத்துல உங்களுக்கு பிடிச்ச இடத்த உடனே புக் பண்ணுங்க.
GVN Homes Ponneri Athisayam.